வணக்கம். ஃபெலிக்ஸை வந்து டெல்லியில கைது பண்ணி போலீசார் வந்து சென்னைக்கு வந்து ட்ரெயின்ல கூட்டிட்டு வந்து அங்கிருந்து திருச்சிக்கு வாகனத்தின் மூலமா கூட்டிட்டு வராங்க. மத்தியானத்துக்கு மேல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஃபெலிக்ஸை டெல்லியில கைது பண்ணாங்களா உத்தரப்பிரதேசத்துல கைது பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருச்சி எஸ்பி வருண், அவருடைய இன்ஸ்பெக்டர் வீரமணி, அவர் தான் பாத்தீங்கன்னா வீரமணி தான் அடிக்கடி ஃபெலிக்ஸோட ஒய்ஃப்ட வந்து பேசினாரு. ஃபெலிக்ஸ் எப்படி இருக்காரு அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபெலிக்ஸோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பதட்டம் ஆயிட்டாங்க. அவங்க ஏகப்பட்ட பதட்டம் ஆயிட்டாங்க. அவருக்கு நாற்பத்தொன்பது வயசு ஆயிருச்சுங்க. நாற்பது வயசுக்கு மேல ஒவ்வொருத்தவங்க உடம்புலையும் பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவருக்கு இருக்கு. அவர் என்ன கண்டிஷன்ல இருக்கிறாரு அப்படிங்கறதே எனக்கு தெரியல. போலீஸும் வந்து எனக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல, எந்த விதமான மெசேஜுமே கொடுக்கல. அவர் தப்பு பண்ணியிருந்தா அவரை கைது பண்ணுங்க, அதுல ஒன்னும் ஆட்சேபனையே கிடையாது எனக்கு. ஆனா அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனைவி அப்படிங்கிற முறையில எனக்காவது சொல்லலாம்ல, எதையுமே சொல்ல மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா அவங்க திருச்சியில வந்து டேரா போட்டு தங்கிட்டு எப்படியா இருந்தாலும் வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி தானே ஆகணும் அப்படிங்கறனால நீதிமன்றத்துல ஆஜர்படுத்திட்டு அவர் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேத்தே பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையால் ஃபெலிக்ஸ் இன்னைக்கு திருச்சி கூட்டிட்டு வராங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸை வந்து உத்தரப்பிரதேசத்துல நொய்டா அப்படிங்கிற ஒரு பகுதியில சின்ன ஒரு ஒரு இது மாதிரி லாட்ஜின்னு சொல்ல முடியாது, அது மக்கள் வந்து பெருசா வந்து காசே இல்லாதவங்க போய் தங்குற இடம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அந்த லாட்ஜ் வந்து ரொம்ப கம்மியான ஒரு ரேட் உள்ள லாட்ஜ். அந்த லாட்ஜில் போய் ஃபெலிக்ஸ் தங்கியிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எப்படியா இருந்தாலும் போலீஸ் வந்து கண்டுபிடிக்காது, தமிழ்நாடு போலீஸ் அவங்களுக்கு தான் அறிவு அப்படிங்கிற மாதிரி அவரோட நினைப்பு. இவர் எங்கெங்கெல்லாம் போறாரு அப்படிங்கிறத வந்து அவங்க எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா திருச்சி எஸ்பி வருணோட அந்த டீம் வந்து பயங்கரமா செயல்பட்டு இருக்கு. இவர் வந்து ஃபெலிக்ஸை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த லாட்ஜில் போய் கைது பண்ணும்போது அவரே மிரண்டு போயிருக்காரு. எப்படிப்பா இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி வந்து இவ்வளவு ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு சொல்லியிருக்காங்க, உங்க ஆட்களே வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை துப்பு கொடுத்துட்டாங்க, இந்த ஊருக்கு போயிருக்கீங்க, இந்த இடத்துல லாட்ஜில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளவு முக்கியமான விஷயம், கான்பிடண்டா வச்சிருக்க விஷயம் எப்படி யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? அவர் மனைவிக்கு தான் தெரிஞ்சிருக்கும், அவங்க தான் சொல்லணும்னாலும் சொல்லியிருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் கைது பண்ண போறது உறுதி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா வந்து இங்க தாங்க தங்கியிருக்காருன்னு அவங்க சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு டெல்லியில இருந்து அவரை வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. கூட்டிட்டு வந்தா ரிசர்வேஷன் கோச் எல்லாம் கிடையாது, சாதாரண வண்டி எல்லாருமே பேசஞ்சர் உட்காந்து வர அந்த வண்டியில தூக்கி போட்டு உட்கார வச்சுட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே கார்லயே போயிட்டு கார்லயே வந்து கார்ல கொஞ்சம் ஏசி குறைஞ்சா கூட ஐயோ ரொம்ப கசகசன்னு இருக்குல்ல தோழர் அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு நபர் ஒரு சாதாரண வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துருக்காங்க அப்படிங்கிறது கேட்கும்போது சங்கடமா தான் இருக்கு. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு பாத்தீங்கன்னா Savukku Sankar, Savukku சங்கருக்கு இன்னைக்கு வந்து மாவு கட்டு பிரிச்சுட்டு வேற கட்டு போடணும். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தாங்க. திரும்ப எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்ததுல ஒன்றும் இல்லை, பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் மாவு கட்டெல்லாம் போட்டுட்டு வெளியே வரும்போது எனக்கு கோவை சிறையில் சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார்னால ஆபத்து இருக்கு, அவர் தான் இந்த கையை அடிச்சு உடைச்சாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டே வந்தாரு. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, என்னைய வந்து கோவை சிறையில கொன்னுட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தையை அவர் சுதாரிப்பா சொன்னாரா இல்ல ஒரு பதட்டத்துல சொன்னாராங்கிறதே தெரியல. என்னைய கொன்னுட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. கொன்னுட்டாங்கன்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அவரு கூட பாதுகாப்பா வந்த ஒரு போலீசார், மப்டியில இருந்த போலீசார் வந்து சிரிச்சுட்டாரு. சிரிச்சுட்டு என்னங்க கொன்னுட்டாங்கன்னா அப்ப எங்க கூட வர்றது யாருங்க அப்படிங்கிற மாதிரி அவரு மைண்டுக்குள்ள இதாயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு உடனே வந்து Savukku Sankar சுதாரிச்சுட்டு, இல்ல இல்ல என்னை கொல்ல பாக்குறாங்க, அவர் செந்தில்குமார் வந்து நீ கோயம்புத்தூர் சிறையில தான் உனக்கு சமாதி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. அந்த மாதிரி எல்லாம் போலீஸ் உயர் பதவியில இருக்கிற அதிகாரிகள் அந்த மாதிரி சொல்லுவாங்களா? இவரா வந்து Savukku Sankar வந்து எப்படியாவது மக்களோட சிம்பத்தியை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாரு. ஏன்னா ரெண்டாவது ட்ரிப்பு பாத்தீங்கன்னா அவருக்கு குண்டாஸ் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு குண்டாஸ் போட்டாச்சுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு வருஷத்துல நம்மளை இனிமே எடுக்கவே முடியாது, நம்ம அவ்வளவுதான் நம்ம நிலைமை அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தோழரும் ரெண்டு தோழரும் இப்ப மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து சும்மா ஒரு சாதா ட்ரெயின்ல தூக்கி போட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க திருச்சிக்கு. அதே போல இவரை வந்து கூட்டிட்டு போனா எனக்கு கோவை சிறையில இருக்கவே பாதுகாப்பு இல்லை, என்னை கொண்டு வருவாங்க, எனக்கு அங்கதான் சமாதின்னு சிறை கண்காணிப்பு துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மிரண்டு போய் அவர் புலம்ப ஆரம்பிக்கிறாரு. நீ தான் தைரியமான ஆளாச்சே, எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்னு சொல்றக்கூடிய ஆளாச்சே, பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இருக்கிறாங்க. என்னைக்கு நடுநிலைமை தவறி அவர் Savukku Sankar பேச ஆரம்பிச்சாரோ அவர் அப்பவே மக்களோட ஆதரவு அவர்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருச்சு. எப்போ கட்சி சார்பா பிரசாந்த் கிஷோர் மாதிரி நானும் உங்களுக்கு உங்களை ஜெயிக்க வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட காசு வாங்கினாரோ அப்பயே அவர் நடுநிலைமை தன்மை அவர்கிட்ட இருந்து மாறி போச்சு. ஆதரவு வந்து பெருமளவுல மக்கள்கிட்ட குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இந்த செயல்கள் உணர்த்துது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.